எப்படியாவது அந்த எரும மாட்டு ஹெட்மாஸ்டர் காலை பிடிச்சி நம்ம வாத்தியார் வேலையை வாங்கிடணும்.
என்னங்க எரும மாடு மேய்ச்சிட்டு இருந்தவங்கள எப்படி ஹெட் மாஸ்டர் ஆக்கிட்ட பாத்தீங்களா?
என்னடி? ஆமா, பெருசா சாதிச்சுட்ட. நான் படுற அவஸ்தை எனக்கு தானே தெரியும். நம்ம யாரை ஏமாத்தி வந்தோமோ அந்த சுப்பிரமணியே அங்க பியூனா வந்து நிக்கிறான். அவனை பார்க்கும் போதுதான் ஒரு எமனை பார்த்த மாதிரியாவே இருக்கு. அவன் வேலையத்தான் நம்ம அமைக்கிட்டு வந்தோம்னு தெரிஞ்சது. இனி எருமாடு தோலை உரிக்கிற மாதிரி உரிச்சிருவான்.
அடியாத்தி, இது என்னடி கூத்து? பட்ட பகல்லையே மட்ட மல்லக்கா பாத்துக்கிட்டு இருக்கா. கஸ்தூரி, கஸ்தூரி, ஏய் காதலா? ஆள் யார்? போடு. ஏய், வாக்கப்பட்டா நாம ரெண்டு பேரும் ஒருத்தனுக்குதே வாக்கு பண்ணணும்னு நீ தானடி சொல்லிருக்க. ஆள் யாருன்னு சொல்லு, எனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு நானும் பாக்கணும். சொல்லு மத போடி. ஏய், மரியாதையா சொல்லிரு, இல்ல ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சு முழுசா நானே தூக்கிட்டு போயிருவேன். என்னென்ன கவலையோட உட்கார்ந்துருக்க?
அதை ஏன் கேக்குறம்மா, அந்த டூப்ளிகேட் ஹெட்மாஸ்டர் பையன் ஏன் ஹெட்மாஸ்டர் வேலையை திருடினதும் இல்லாம பியூன் வேலையும் பறிச்சுட்டாமா.
ஒரு யோசனை சொல்றேன். தூக்க வியாதி வந்தா நொடி, தப்பு பண்ணோம்னா அடி.
தீத்துறேன்.
இந்திராணி கண்ணு,
என்னங்க அத்த ராத்திரில கொஞ்சிட்டு இருக்கீங்க?
காரணம் இருக்கே, இனிமே நமக்கு பயமே இல்ல. அந்த ஒரிஜினல் சுப்பிரமணியம் இல்ல, அவன் சீட்டை கழிச்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டேன். இனிமே எப்போ நான் தான் ஹெட் மாஸ்டர். ஐயோ ஐயோ
ஐயோ, என்னங்க?
ஆள் மாறாட்டம் பண்ணி அடுத்த வேலையை அமுக்குனல்ல.
ஆமா, நீங்க பொண்டாட்டி சொன்னா.
நாலாவது படிச்ச நீ ஹெட்மாஸ்டர் வேலைக்கு ஆசைப்பட்டல்ல,
நீங்க பொண்டாட்டி சொன்னா.
தப்பே பண்ணாத என்ன வேலையை விட்டு எடுத்தல்ல.
ஐயோ, அவர் அடிக்காதீங்க. தப்பு பண்ணது நான் தாங்க. நாலாம் கிளாஸ் படிச்சவரை ஹெட் மாஸ்டர் ஆக சொன்னது நான் தாங்க. ஆள் மாறாட்டம் பண்ண சொன்னது நான்.
ஏன்டா நிறுத்திட்டீங்க? வெட்டுங்கடா வெட்டுங்க. எங்க ரெண்டு பேரையும் வெட்டி தீயில வச்சு பொசுக்கிட்டு அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் வெட்டிக்கிட்டு அழிஞ்சு போங்கடா, அழிஞ்சு போங்க. ராசா செல்லத்தர ஆத்திரப்பட்டு அருவாளை தூக்கி அவங்க அண்ணனை வெட்டிப்பட்டு அஞ்சு வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். மறுபடியும் அருவாளை தூக்கலாமா ஐயா? வேண்டாம் மகனே. ராசா செல்லத்தர ஆத்திரப்பட்டு அருவாளை தூக்கி அவங்க அண்ணனை வெட்டிப்பட்டு அஞ்சு வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். மகனே செல்லத்தர, உன் மாமே எவ்வளவு வப்பாட்டி கூட கொஞ்சிக்கிட்டு கிடப்ப. நீ போய் உங்க அக்கா அம்மா கஸ்தூரிங்க தூக்கிட்டு வந்துருப்பா. என்னங்க என்னங்க என்னங்க, ஒரு ரெட்டவர சங்கிலி வாங்கிட்டாங்கன்னு ஆறு மாசமா கேட்டுட்டு இருக்கேன்ல, இதுக்கு மட்டும் வந்துருவீங்க.
ஆசார்ட்ட சொல்லிருக்கேன், வந்துரு அமுக்கு.
மாமா
எங்கடா வந்த?
அக்கா நான் செத்து போச்சு மாமா. என்ன யோசிக்கிறாருக்கு கொஞ்சம் மேல பாக்கம் பொத்து வந்துச்சாக்கும்.
அட நீ ஒண்ணு, அவ எப்ப சாவாங்கன்னு நான் காத்துக்கிறேன். உன்ன ரெண்டாம் தரமா எப்ப கட்டிக்கலாம்னு யோசிக்கிறேன் கண்ணு.
அதான் மாமா சொல்லிட்டாங்கல்ல போறது.
போறே.
இப்ப இங்க நடக்க போற வண்டி பந்தயத்துல என்ன விசேஷம்டா, மச்சு வீட்டு முத்து பேச்சோட மகன் செல்லத்துறையும் அவங்க சின்னாத்தா மயங்க மாயழகும் அவர் தம்பி செவனாண்டியும் கலந்துகிட்டு இருக்காங்க. அப்பப்ப அடிதடியிலையும் அருவாள்லையும் சந்திச்சுக்கிட்டு இருந்த பங்காளி பகையோட வேகம் இப்ப வண்டி விரட்டுல தெரிய போகுது.
பெரியசமா, பெரியசமா, பெரியசமா,
என்ன
சின்ன என் கையை பிடிச்சி இழுத்துட்டாருங்க.
ஏண்டா இவ்வளவு கையை பிடிச்சிருக்கியாடா? வெளியே தெரிஞ்ச அசிங்கம் இல்ல? மாயலோட தம்பிக்கு கையை பிடிச்சி இழுக்க மட்டும்தான் தெரியும், காரியத்தை முடிக்க தெரியாது. கேவலமா பேச மாட்டாங்க. கமுக்கமா காரியத்தை முடிப்பானே, கையை பிடிச்சி இழுத்தேன் காலை பிடிச்சி இழுத்தேன். ஏய் உள்ளதீட்டு போ.
மீன் கடிச்சு மீன் கடிக்கிறது நான் தாண்டி தின்னுங்க. இங்க பாரு.
அமைக்கிறவோம்.
மாமா அங்கே உட்காந்துருந்தா எப்படி? எங்க கூட தண்ணியில இறங்கி விளையாடுறது.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எல்லாம் என் மீசையோட ராசி. இந்த மீசையை பார்த்துட்டு தான் இந்த ஊர் குமரி பிள்ளைகள்லாம் ஆத்து பக்கமா குளத்து பக்கமானு கூப்பிடுறாளுக. இம்பிட்டு லட்சணமா முறுக்கு மீசை வச்சுக்கிட்டு இந்த ஊர்ல எந்த ஆம்பளை இருக்கேன்?
எங்க மாமே.
அடிச்சா தவறி போயிடுவ. நீல மைனராடா. ம், மீசுக்கு என்ன என்ன கண்ணு போடுறவன்?
காலையில தேங்காய் எண்ணெய், மதியத்துக்கு விளக்கெண்ணெய், ராத்திரிக்கு நல்லெண்ணெய் போட்டு தேய்ச்சி சீப்பு வச்சு சீவி விட்டா இரும்பு கம்பி கணக்கா பரத்தா நிக்குமே.
அப்படியா என்ன? இப்ப போய் வயசு பிள்ளைங்க குளிக்கிறதை எட்டிப்பாரு.